திருவருட்பிரகாச வள்ளலார் பகுதி 28. திருவருட்பிரகாச வள்ளலார் தொடரில் நாம் நேற்று 27வது பகுதியை பார்த்தோம். இன்று 28வது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சபாபதி பிள்ளைக்கு வருத்தம் முழுவதுமாக தீரவில்லை. ஆனாலும் தம்பியின் சிறப்பை எண்ணிய போது அவருக்குள் சற்றே மகிழ்ச்சி ஏற்பட்டது. அந்த மகிழ்ச்சியோடு மனைவியை பார்த்து, பார்வதி, இவர்கள் சொல்வதையெல்லாம் பார்க்கும்போது என்று அவளின் கருத்தறிய பாதியிலேயே பேச்சை நிறுத்தினார் சபாபதி பிள்ளை. இப்போது பார்வதியும் கணவரின் மனநிலைக்கே வந்திருந்தாள். அதனால் அவள் கொஞ்ச நாளைக்கு தம்பியை பிரசங்கத்துக்கு அனுப்பி வைப்போம். பெரியவர்கள் எல்லாம் இத்தனை தூரம் கேட்டு கொள்ளும்போது நாம் என்ன செய்வது என்றாள் அவள். சரி செட்டியாரே, சபையோர்கள் விருப்பப்படியே ஆகட்டும் என்று சபாபதி பிள்ளை அவர்களுக்கு தன் சம்மதத்தை தெரிவித்தார். பிள்ளையின் உள்ளத்தை நன்கு அறிந்து வைத்திருந்த சோமு செட்டியார் இப்போது இன்னும் பக்குவமாக அவரிடம், எல்லாம் நன்மைக்குத்தான் பிள்ளைவாள், ஒன்றுக்கும் வருத்தப்படாதீர்கள். சின்னவர் இதுவரை குடத்துக்குள்ளிட்ட விளக்காக இருந்தார். இனிமேல் அவர் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்காக பிரகாசிக்கப் போகிறது. சின்னவர் இதுவரை குடத்துக்குள்ளிட்ட விளக்காக இருந்தார். இனிமேல் அவர் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்காக பிரகாசிக்கப் போகிறது. சரி பிள்ளைவாள், தங்கள் சம்மதத்திற்கு நன்றி. அப்புறம் நேற்றே சின்னவர் சன்மானத்தை வாங்க மறுத்துவிட்டார். மறுத்தது மட்டுமில்லாமல் தங்களிடமே கொடுக்கும்படி சொல்லிவிட்டார் என்றவர் கைப்பையில் இருந்த தட்டும் வெற்றிலை பாக்கும் எடுத்தார். தட்டில் வெற்றிலை பாக்கோடு சில ரூபாய் நோட்டுகளையும் வைத்து பிள்ளைவாளிடம் கொடுக்க அவர் அதனை மரியாதையோடு பெற்று மனைவியிடம் கொடுத்தார் சபாபதி பிள்ளை. பார்வதி தாம்பூலத்தையும் பணத்தையும் எடுத்துக்கொண்டு தட்டை செட்டியாரிடம் கொடுத்து விட்டாள். அதனை பெற்றுக்கொண்ட செட்டியார், இனிமேல் அவர் சன்மானத்தை அவ்வப்போது தங்களுக்கே அனுப்பி வைத்து விடுகிறோம் என்றார் பிள்ளையிடம்.
சரி, தங்கள் உத்தேசம் போல் செய்யுங்கள் என்றார் சபாபதி பிள்ளை. பிள்ளைவாள், வந்த காரியம் நன்றபடியாக நான் விரும்பியபடியாக நடந்தது. இப்போதைக்கு நாங்கள் விடை கொள்கிறோம் என்று சபாபதி பிள்ளையாரிடம் சொல்லிக்கொண்டு சோமு செட்டியார் வருகிறோம் அம்மா என்று பார்வதியிடம் சொல்லிவிட்டு புறப்பட்டார். அவரோடு வந்த சபையோர்களும் புறப்பட்டார்கள். அப்போது எல்லாம் திருவருள் சம்மதம் என்ற சபாபதி பிள்ளை அவர்கள் எல்லோரையும் மனைவியோடு வாசல் வரை வந்து வழி அனுப்பி வைத்தார், சென்று வாருங்கள் என்று. தமையனை மிஞ்சிய தம்பி. சோமு செட்டியாரும் சைவ சபையோர்களும் தன்னிடம் வந்து கேட்டுக்கொண்டபடி சபாபதி பிள்ளை மறுநாளிலிருந்தே தம்பி ராமலிங்கத்தை செட்டியார் வீட்டு திருஞான சம்பந்த சுவாமிகளின் புராண பிரசங்கத்துக்கு அனுப்பி வைத்தார். அது முதல் ராமலிங்கம் செட்டியார் வீட்டில் செய்த பிரசங்கத்தின் சிறப்பை ஒவ்வொரு நாளும் பலரும் அவரிடம் வந்து பாராட்டிவிட்டு சென்ற வண்ணம் இருந்தார்கள். தம்பியை பற்றி இப்படியான பாராட்டும் பெருமையும் நாளுக்கு நாள் அதிகரிக்கவே சபாபதி பிள்ளைக்கு தானும் சென்று அவனது பிரசங்கத்தை கேட்க வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டது. இன்று அந்த ஆவல் அதிகமாகி போகவே அவர் ஒரு தீர்மானத்திற்கு வந்தார். கொழுந்தனின் பெருமையை கேட்டு கணவரைப் போலவே பார்வதியும் மனம் பூரித்து போயிருந்தாள். தம்பியின் பிரசங்கத்தை இன்று போய் கேட்க வேண்டும் என்று அவளும் தீர்மானித்து கொண்டு சபாபதி பிள்ளையிடம் தெரிவித்தாள். அது கேட்டு அவர் மிகவும் மகிழ்ந்து போனார். இரவே சென்று பிரசங்கத்தை கேட்டுவிட வேண்டும் என்று அவளும் அவருக்கு முடிவாக சொன்னாள். விளக்கு வைக்கும் நேரம் வந்தது. பிரசங்கத்திற்கு ராமலிங்கம் புறப்பட்டு சென்ற பிறகு சற்று நேரம் கழித்து சபாபதி பிள்ளை பார்வதியிடம் சொல்லிக் கொண்டு கிளம்பினார். நேரே அவர் சோமு செட்டியார் வீட்டுக்கு வந்தபோது அங்கே முறைப்படியான பூஜை முடிந்து கூடத்தில் சமுக்காலத்தில் சைவ சபையோர்கள் உட்கார்ந்திருக்க மேடையின் நடுவில் கம்பளத்தில் ராமலிங்கம் சற்று தள்ளி செட்டியாரும் அமர்ந்திருந்தார்கள். தன்னை யாரும் அடையாளம் கண்டு கொள்ளாதிருக்க தலையில் முக்காடிட்டு முகத்தை நன்றாக மூடிக்கொண்டு கூடத்திற்கு வந்த சபாபதி பிள்ளை சபையோர்களோடு கடைசி வரிசையில் தூணோரம் மறைந்து அமர்ந்து கொண்டார். ராமலிங்கம் முதலில் எல்லோருக்கும் தன் வந்தனத்தை சொல்லிவிட்டு பிரசங்கத்தை தொடங்கினான். ஆன்ம நேயர்களே, திருவாரூரின் சிறப்பை திருநாவுக்கரசர் கூற கேட்ட ஆன்மநேயர்களே, திருவாரூரின் சிறப்பை திருநாவுக்கரசர் கூற கேட்ட பாலராவாயர் அப்பொழுது திருவாரூர் சென்று புற்றிடங்கொண்ட புனிதராகி தியாகேச பெருமானை போற்றுதற்கு விரும்பினார். விரும்பிய வண்ணம் சென்று பொன்னுலகம் போல் ஒளி செய்யும் திருவாரூரை கண்டார் திருஞான சம்பந்த பெருமான். பெருமான் கண்ட திருவாரூர் நகர சிறப்பை சேக்கிழார் பெரிய புராணத்தில் மிக அற்புதமாக பாடுகிறார். அப்பாடல்களை காணும் முன் திருவாரூர் நகர் சிறப்பை ஒருவாறு நான் எடுத்துரைத்தால் இன்னும் சபையோர்களுக்கு நன்கு விளங்குவதாகும் என்று கருதுகிறேன் என்று சொல்லி பேச்சை நிறுத்தி சபையோர்கள் கருத்தறிய ராமலிங்கம் அவர்கள் முகத்தை பார்த்தார். உடனே சோம செட்டியார், அதுவும் நன்று, அப்படியே சொல்லுங்கள் சுவாமி என்று அவனை மரியாதையோடு அழைத்து சொன்னார். அத்தனையும் பார்த்து கொண்டு தம்பியின் பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டும் சபாபதி பிள்ளை எல்லாமே ஆச்சரியமாக இருந்தது என்று நினைத்து கொண்டார். மீண்டும் ராமலிங்கம் நல்லது என்றவன் தன் உரையை தொடர்ந்தான். திருவாரூரின் நகர சிறப்பை இனி நான் எடுத்துரைக்கப் போகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். கடசூழ்ந்த உலகத்தில் உள்ள எல்லா தேசங்களிலும் இருந்து சிறப்புடையதாய் காவிரி என்னும் தெய்வ தன்மையுள்ள நதியினால் எந்த காலத்திலும் குறைவுபடாத வண்ணம் நீர்வளப்பு உடையதாய் வாழைச்சோலை, பலாச்சோலை, மாஞ்சோலை, தென்னஞ்சோலை, கமுகஞ்சோலை, கருப்பஞ்சோலை முதலிய பயனுள்ள சோலைகள் அணி அணியாக ஒன்றையொன்று சூழ்ந்து ஓங்கி நின்றது. அசோக, குருகத்தி, சண்பகம், பாதிரி முதலான விருஷங்களால் நெருங்கி வண்டுகள் பாடுகின்ற மலர்ச்சோலைகளும் தாமரை தடாகங்களும் நீர் நிறைந்து அல்லி நீலம் முதலான புஷ்பங்கள் மலர்கின்ற ஓடைகளும் பொய்கைகளும் ஏரிகளும் குளங்களும் பல விடங்களிலும் உள்ளதாய் செந்நெல் முதலிய பயிர்கள் மாறாத முப்போகமும் விளைகின்ற குறைவற்ற விளையுடையவை வயல்கள் நெருங்கியுள்ளதாய் சிதம்பரம், பஞ்சநதம், மத்தியார்ச்சனம், சம்புகோச்சரம் முதலான திவ்ய தேசத்திற்கான சேத்திரங்கள் இடையிடையுள்ளதாய் இல்லற தருமத்தில் எல்லளவும் பிழைபடாது செல்வத்திலும் கல்வியிலும் நிறைவுள்ள குடிகளுக்கிடையிலுமாய் குடிகள் குடிகளுக்கிடந்தனமாய் பல வருடங்களாக கொண்டு பூமி தேவிக்கு முகம்போல் விளங்குகின்ற சோழ தேசத்தில் பாதாள லோகத்தை பார்த்திருக்கின்ற ஆழமுள்ள அகழியினார் சூழப்பட்ட இந்திரலோகத்தை எட்டி பார்க்கின்ற உன்னதமுள்ள கோபுரங்களுக்கு இடைய மதிலும் உய்யானம் நந்தவனம் பூஞ்சோலை முதலானவைகளும் தெய்வ தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் வசந்த ஓடை செங்குளவலையோடை முதலான நீர்நிலைகளும் உள்ளதாய் தேர் நிலைகள் யானை கூட்டங்கள் குதிரை பந்திகள் சேனை இடங்கள் ஆஸ்தான மண்டபம் அரச மண்டபம் விசித்திர மண்டபம் வினோத மண்டபம் நியாய மண்டபம் நிருத்த மண்டபம் கல்வி மண்டபம் கணக்கரி மண்டபம் பாடல் மண்டபம் பரிசன மண்டபம் சித்திர மண்டபம் தேவாசிரிய மண்டபம் சித்திரதெட்டி சிலம்பக்கூடம் ஆயுதச்சாலை அமுதச்சாலை அறஞ்சாலைகளும் உடையதாய் ரத்தின பீடிகைகளும் கனக மாளிகைகளும் மகர தோரணங்களும் மங்கள கோஷங்களும் உள்ள கடைவீதி கணிகையர் வீதி சூத்திரர் வீதி ஆதி சைவர் வீதி அரசர் வீதி அந்தணர் வீதி ஆதி சைவர் வீதி சைவர் வீதி வைதீகர் வீதி தபோதன ரிரிக்கை சைவ முனிவர் மடம் உச்சய மயத்தார் உறையுள் முதலான வளப்பங்களை உடையதாய் தியாகராஜ பெருமான் எழுந்தருளிய கமலாலயம் என்னும் திருக்கோயிலை உள்ளே உடையதாய் சோழ ராஜாக்கள் பரம்பரையாக அரசாட்சி செய்வதற்கு உரிய ராஜாதானிய நிலமகள் திருமுகத்திலிட்ட திலகம்போல் விளங்கிய திருவாரூர் என்ற நகரத்தில் முத்து சிவிகைகள் வந்திறங்கிய திருஞான சம்பந்த சுவாமிகள் மலர் தூவி திருவாரூரை வணங்கினார் என்று பாடுகிறார் சேக்கிழார் பெருமான் என்று கூறி முடித்த ராமலிங்கம் திருஞான சம்பந்த சுவாமி புராணத்தில் உள்ள அந்த காட்சியை பாடலாக பாடத் தொடங்கினார். அந்த பாடல் எதுவென நாளைய திருவருட் பிரகாச வள்ளலார் தொடரில் பார்ப்போமா? வள்ளலார் திருவடிகளே சரணம். பக்தியுடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.
தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். வணக்கம்.